வணக்கம். உணவு தாங்க மருந்து, மருந்து தாங்க உணவு. இப்போ நம்ம சேனல்ல வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா பிரண்டை குழம்பு. அதாவது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், சிம்பிளான வீடியோ தான், ஷார்ட்டாக முடிச்சிருவேன் முடிஞ்ச அளவு. அதாவது இப்போ வந்து நம்ம வெளியில, அதாவது ஒரு சிலர் வந்து வெளியில தங்கி வேலை வைப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றவங்க வந்து வயிறு வந்து ஃபுல்லாக வயிறு குடல் இது வந்து நாடா புழிஞ்சிருவோம், கொக்கி புழிஞ்சிருவோம். அதுக்கப்புறம் வயிற்று பூச்சிகள் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போவோம். அதுக்கப்புறம் குடல்ல உள்ள கசடுகள், வயிற்றில் உள்ள கசடுகள், இதெல்லாம் டோட்டலாகவே இது வந்து வெளியே தள்ளிடுங்க இந்த பிரண்டை வந்து. இது மட்டுமா இல்லைங்க, இனி எக்கச்சக்க பெனிஃபிட் இருக்கு. நான் குழம்பு அப்படி பண்ணிக்கிட்டே வர்றேன், அவர் பெனிஃபிட் அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றேன். முடிஞ்ச அளவு மட்டும் வீடியோ மட்டும் ஃபுல்லாக பார்த்து பிரண்டையை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு உதவினாலும் வேற யாருக்காவது உதவலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ பிரண்டை குழம்பு எப்படி வைப்பதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து பிரண்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு கெட்ட அளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த அளவு பிடிங்கி வச்சிருக்கேன் பிரண்டை குழம்புக்கு. இதுக்கு வந்து இதை வந்து ஆயிரதாங்க வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது தான் பெரிய விஷயமே. நம்ம வந்து கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கிறணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து அரிக்காது. நீங்கள் வந்து எண்ணெய் எதுவும் தேய்க்காம அப்படியே வந்து நீங்கள் இதை உடச்சி க்ளீன் பண்ண நினச்சிங்கன்னா கையை அரிப்பு தாங்க முடியாது. இந்த மாதிரி கையில் ஃபுல்லாக தடவிக்கிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து க்ளீன் பண்ணலாம். இந்த சின்ன சின்னதெல்லாம் அப்படியே கட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் பிஞ்சு தான், அவ்வளோ நார் வராது, அதனால தேவையில்லை. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கிறத வந்து கொஞ்சம் நாரை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாலு சைடும் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க, போதும். ரெண்டு சைடு எடுத்தாலே இது வதக்கணும்னா இந்த மாதிரி சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா முனையில், இதெல்லாம் நம்ம நார் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை மட்டும் தான் நார் எடுக்கிற மாதிரி இருக்கும். பண்ணியாச்சு. இந்த மாதிரி நார் எடுத்து க்ளீன் பண்ணோம். ஸோ ஒரு கைப்பிடி அளவு தான் இருக்கும். பார்த்தீங்களா, ஒரு கட்டு இருந்துச்சு, அதை க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தவும் இவ்வளோ தான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேணாங்க. ஊற்றாம நம்ம உள்ளங்கை, அதாவது நம்ம உள்ளங்கை இருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவு கைப்பிடி அளவு மல்லி வந்து ரெண்டு கைப்பிடி அளவு மல்லி போட்டுடலாம். இதை அப்படியே வறுத்துக்கலாம். அது கூடயே பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கேன். 3, 6, 9, ஒரு 10 பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கேன். அதை சும்மா கூடயே வறுப்போம்.
அதாவது இந்த பிரண்டை வந்து உடைஞ்ச எலும்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த எலும்பையே ஒட்டக்கூடிய சக்தி இருக்கு. ஒரு 48 நாள் சாப்பிட்டோம்னா உடைந்த எலும்பையே ஒட்ட வைக்கும்ன்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, மூட்டு வலியில வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு அருமருந்துன்னு தான் சொல்லணும். இதை வந்து நீங்க சாப்பிட்டுட்டு பாருங்க. இதை நீங்க வச்சு ஒரு நாள் சாப்பிடுங்க. அதாவது வாரத்தில் 3 டைம் ஆகுது, இல்லை 4-5 டைம் டெய்லி கூட சாப்பிடலாம். நீங்க ஒரு 2-3 நாள் தொடர்ந்து சாப்பிட்டாலே போதுங்க, வயிற்றில் உள்ள பூச்சிகள் கசடு எல்லாமே வெளியில தள்ளிடும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்க இந்த பிரண்டை வந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பசி ஒரு மாதிரியா மந்தமா இருக்கும், சாப்பிட முடியாம அந்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து பசியை தூண்டும், நல்லா ஜீரண சக்தியை வந்து ஏற்படுத்தும் உடம்புக்கு. இது போதும், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து பச்சை மிளகாவையும் மல்லியும் வறுத்து வச்சிருக்கோம், அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் இதை பற்ற வச்சு ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு, ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 ஸ்பூன் இருக்கிற மாதிரி கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. இதுவும் வறுக்கணும். அதுக்கப்புறம் இது ரெண்டும் போட்டுட்டு தேங்காய் மூடி, அதாவது அரை மூடி தேங்காய் வந்து திருவி வச்சிருக்கேன், அதுவும் இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்துட்டோம். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். முதல்ல நம்ம பச்சை மிளகாவும் மல்லியும் வந்து கலந்து வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே ஆட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பேஸ்ட் பதத்துக்கு விழுதாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி விழுதாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி விழுதாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் சோம்பு, கடலைப்பருப்பு, தேங்காய் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து வறுத்தோம். இப்போ அதுவும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த தேங்காய் துருவல், அரை மூடி தேங்காய் துருவலும், சோம்பு, கடலைப்பருப்பு.
அதாவது நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து நான் வந்து இதில் ஊற வச்சுருக்கேன். ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது நல்லா பிணைஞ்சு இன்னொரு கிண்ணத்தில் வந்து இதை அப்படி வடிகட்டிடலாம். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம புளி தண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம மல்லியும் மிளகா வறுத்து வந்து பொடி பண்ணும்போது இது பேஸ்ட் பண்ணும் பார்த்தீங்கன்னா அதை வந்து இதில் தட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கிண்டி விட்டுடணும். ஓகே, இது அப்படியே இருக்கணும். இப்போ வந்து நான் 2 தக்காளி 3 தக்காளி பழுத்த பழமாக அறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் நறுக்கி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இப்போ வந்து வெந்தயம் நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இந்த டைமிங்கில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க பிரண்டையை வந்து இதில் போட்டுடலாம். இப்போ ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமிங்கில் வந்து பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு இருக்கிற மாதிரி பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு வந்து இப்போ இந்த டைமிங்கில் வந்து தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வச்ச தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ வந்து தக்காளி வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது புளி தண்ணியோட வந்து நம்ம மல்லியும் பச்சை மிளகா அரைச்ச விழுதையும் சேர்த்துருந்தோம். அதை அப்படியே ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு இப்படியே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3/4 டம்ளர் வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணுறேன்.
இப்போ உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம தேங்காய் அந்த சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லைங்க, இதை வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அங்கே வந்து கொதிச்சு வருது குழம்பு வந்து. இனி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இன்னொரு கலவை கரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே ஆட் பண்ணிடலாம். பொடி எதுவுமே சேர்க்காத குழம்பு பிரண்டை குழம்புங்க. பொடி எதுவுமே சேர்க்கலை. ஒரு டைம் வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அடுத்து விடவே மாட்டீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது இன்னொரு கொதி வரட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் இது ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இன்னும் ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் தான். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு ஒன்று சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் அதிகமாகவே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு, போதும் கொதிச்சது. ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நம்ம தாளிச்சதை இதில் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பிரண்டை குழம்பு தயார். ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க.